ரோஹித்துக்கு திருமணம் முடிந்து அப்போதுதான் நான்கு மாதங்கள் முழுமையாகி இருந்தது. அவனுடைய மனைவி பெயர் நேகா. அப்போதுதான் முதன்முறையாக அவனுடைய மைத்துனி டிம்பிள் அவர்களின் வீட்டிற்கு வந்தாள். நேகாவின் தங்கை டிம்பிள். அவள் வயது இருபத்தி ஒன்று. அவள் கிராமத்தை சேர்ந்தவள். ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக லக்னோவில் பிஏ படித்து கொண்டிருந்தாள். விடுதியில் தங்கியிருந்தாள். கிராமத்து காற்று மற்றும் தண்ணீரின் தாக்கம் இருந்ததால் அவள் நிறம் மஞ்சள் கலந்த வெள்ளையாக இருந்தாள். கண்கள் பெரியதாகவும் மைப்பூசியும் இருந்தன. அவள் சிரிக்கும்போது கன்னங்களில் இரண்டு சிறிய குழிகள் விழுந்தன. அன்று அவள் மஞ்சள் நிற சுடிதாரில் இருந்தாள். பையை தோளில் மாட்டிக்கொண்டிருந்தாள். கையில் ஒரு சிறிய பர்ஸ் மற்றும் முகத்தில் புன்னகை. அவள் வீட்டிற்குள் நுழைந்த உடனே மொத்த சூழலும் இலகுவானது. அந்த நேரத்தில் வீட்டில் ரோஹித்தும் நேகாவும் மட்டுமே இருந்தனர். அம்மா, அப்பா மற்றும் தம்பி நவீன் ஒரு உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்தார்கள். நேகா கதவை திறந்தபோது டிம்பிள் அக்கா என்று கத்திக்கொண்டு ஓடி வந்து அவளை பிடித்து கொண்டாள். நேகா சிரித்து கொண்டே, அட பைத்தியக்காரி, அவ்வளவு பலமாக ஒட்டி கொள்ளாதே, என் மூச்சு நின்றுவிடும் என்றாள். பிறகு திரும்பி, ரோஹித், யார் வந்திருக்கிறார்கள் பார் என்றாள். ரோஹித் வரவேற்பறையில் சோஃபாவில் அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தான். மேலே பார்த்ததும் ஒரு கணம் கண் நின்று விட்டது. டிம்பிள் கைகளை கூப்பி வணக்கம் சொன்னாள். அத்தான் அவர்களே வணக்கம் என்றாள். குரலில் லேசான குறும்பிருந்தது. ரோஹித் செய்தித்தாளை கீழே வைத்தான். சிரித்தான். வா டிம்பிள், பயணம் எப்படி இருந்தது என்று கேட்டான். டிம்பிள் பையை கீழே வைத்தாள். பஸ்ஸில் வந்தேன், நான்கு மணி நேரம் ஆனது. ரொம்ப வெயிலாக இருக்கிறதல்லவா என்று சொல்லிக்கொண்டே பர்சிலிருந்து கைக்குட்டையை எடுத்து முகத்தை துடைத்தாள். அவளது முகம் பிரகாசமாக மின்னியது. ரோஹித் தன் பார்வையை விலக்கி கொண்டு, உட்கார், நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்றான். நேகா சமையலறைக்கு தேநீர் போட சென்று விட்டாள். டிம்பிள் சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். அவள் அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தாள். ரோஹித், உங்கள் வீடு ரொம்ப நல்லா இருக்கு. அக்கா நல்ல அலங்காரம் செய்திருந்தாலும் அதை பார்க்க சந்தோஷமாக இருக்கு என்றாள். ரோஹித் தண்ணீர் கோப்பையை கொடுத்து கொண்டே, உன் அக்கா தான் அலங்கரித்தாள், நான் சும்மா பணம் மட்டுமே கொடுக்கிறேன் என்றான். டிம்பிள் சிரித்தாள். ஐயோ, அக்கா எவ்வளவு அதிர்ஷ்டசாலி! எனக்கும் திருமணம் முடிந்து கணவர் வருவார் அல்லவா? அவரை வைத்து நான் வீட்டை முழுமையாக அலங்காரம் செய்வேன். என்னுடையவரும் உங்களைப் போல இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். தேநீர் குடிக்கும்போது நேகாவும் டிம்பிளும் ஒருவருக்கொருவர் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ரோஹித் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். டிம்பிள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் லேசான ஒரு குறும்பு இருந்தது.
அவள் திரும்ப திரும்ப ரோஹித்தை பார்த்து முறைத்து பார்ப்பாள். பிறகு நேகாவிடம் ஏதோ சொல்லி சிரிப்பாள். நேகா எதையும் புரிந்து கொள்ளவில்லை. தங்கை வந்ததில் மகிழ்ச்சியாக இருந்தாள். மாலையில் எல்லோரும் வீடு திரும்பிய போது உணவு, பேச்சு, சிரிப்பு, கேலி என பொழுது போனது. இரவில் டிம்பிள் நேகாவின் அருகில் படுத்து உறங்க இருந்தாள். ஆனால் நேகாவுக்கு இரவு வெகு நேரம் வரை தோழிகளுடன் தொலைபேசியில் பேசுவது பழக்கமாக இருந்தது. டிம்பிளுக்கு சலிப்பு ஏற்பட்டது. இரவு பத்து மணி அளவில் அவள் எழுந்து பால்கனிக்கு சென்றாள். ரோஹித்துக்கும் தூக்கம் வரவில்லை. அவனும் பால்கனிக்கு வந்தான். நில ஒளி இருந்தது. லேசான குளிர்ந்த காற்று வீசி கொண்டிருந்தது. டிம்பிள் சுவரில் சாய்ந்து நின்றாள். ரோஹித் பின்னால் இருந்து குரல் கொடுத்தான். தூக்கம் வரவில்லையா? டிம்பிள் திடுக்கிட்டு திரும்பி, அத்தான், உங்களுக்கும் தூக்கம் வரவில்லையா? அக்கா போனில் இருக்கிறாள், எனக்கு போர் அடித்தது என்றாள். ரோஹித் அவள் அருகில் சுவரில் சாய்ந்து நின்றான். இருவரும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தனர். பிறகு டிம்பிள் பேசினாள். அத்தான், நீங்கள் அக்காவை ரொம்ப நேசிக்கிறீர்கள் அல்லவா என்று கேட்டாள். ரோஹித் சிரித்தான். நேசிக்கிறேன் என்றான். டிம்பிள் தலையை குனிந்தபடி, எனக்கும் அப்படிதான் ஒருவர் கிடைக்க வேண்டும். விடுதியில் எல்லோரும் சொல்வார்கள், மைத்தினுக்கும் அத்தானுக்கும் உள்ள உறவு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் என்று. நீங்கள் ஏன் என்னை கேலி செய்யவில்லை என்று கேட்டாள். ரோஹித் சொன்னான், கேலி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, நீயே ரொம்ப குறும்புக்காரி என்றான். டிம்பிள் லேசாக புன்னகைத்தாள். அப்படியா, நான் குறும்புக்காரியா? சரி, இன்று முதல் நீங்கள் என்னை கேலி செய்யுங்கள். உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கிறது என்று பார்க்கிறேன் என்று சொல்லி சிரித்தாள். அப்போது அவளது அக்கா வந்து, இங்கே அத்தானுக்கும் மைத்துனிக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்று கேட்டாள். பிறகு மூவரும் அங்கேயே பேசிக் கொண்டிருந்தனர். அடுத்த நாள் காலையில் இருந்து டிம்பிள் தனது விளையாட்டை தொடங்கினாள். அவள் குளித்துவிட்டு வந்தாள். தலைமுடி ஈரமாக இருந்தது. நேஹா சமையலறையில் இருந்தாள். டிம்பிள் ரோஹித் அருகில் சோஃபாவில் திடீரென அமர்ந்து, அத்தான், என் தலைமுடியை காய வையுங்கள் என்றாள். ரோஹித் அதிர்ச்சி அடைந்தான். டிம்பிள் துண்டை அவன் கையில் கொடுத்தாள். ரோஹித் மறுத்தான். ஏய், நீயே காய வைத்துக்கொள் என்றான். டிம்பிள், இல்லை அத்தான், வீட்டில் அம்மாதான் காய வைப்பார்கள், இப்போது நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லவா என்று சொன்னாள். ரோஹித் சொன்னான், நீ உன் அக்காவிடம் சொல்லேன் என்றான். டிம்பிள், இல்லை அத்தான், அவள் வேலையில் பிஸியாக இருக்கிறாள், நீங்கள் தான் எனக்கு தலையை காய வைக்க வேண்டும், எனக்கு தெரியாது என்றாள். பிறகு ரோஹித் தோல்வியை ஒப்புக்கொண்டு மெதுவாக அவளது தலையை காய வைக்க தொடங்கினான். டிம்பிளின் மேல் தண்ணீர் துளிகள் மின்னிக் கொண்டிருந்தன. அவள் அவ்வப்போது ரோஹித்தை திரும்பி பார்த்து புன்னகைத்தாள். நேகா சமையலறையில் இருந்து கத்தினாள், டிம்பிள், காலை உணவு தயார். டிம்பிள் ரோஹித்தின் காதில் கிசுகிசுத்தாள். அத்தான், அக்காவுக்கு தெரிந்தால் திட்டுவாள் என்று சொல்லி சிரித்து கொண்டே ஓடிவிட்டாள். நாள் முழுவதும் அவள் ரோஹித்தை சுற்றியே அலைந்து கொண்டிருந்தாள். சில சமயம் தேநீர் போடும் சாக்கில் சமையலறைக்கு வருவாள். சில சமயம் டிவியின் ரிமோட்டை பிடுங்குவாள். சில சமயம் போனில் பாட்டு போட்டு ரோஹித்தை நடனமாட சொல்வாள்.
ரோஹித் சிரித்து கொண்டிருந்தான். ஆனால் உள்ளே சற்று அமைதியின்மையுடனும் இருந்தான். டிம்பிளின் ஒவ்வொரு செயலிலும் ஏதோ ஒன்று இருந்தது. அது இதயத்தின் துடிப்பை அதிகப்படுத்தியது. மாலையில் நேகாவும் அம்மாவும் அப்பாவும் மீண்டும் எங்கோ வெளியில் சென்றனர். வீட்டில் ரோஹித், டிம்பிள் மற்றும் அவன் தம்பி நவீன் மட்டுமே இருந்தனர். நவீன் பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். தன் அறையை பூட்டிக் கொண்டு படுக்க உட்கார்ந்திருந்தான். டிம்பிளுக்கு சலிப்பு ஏற்பட்டது. அவள் ரோஹித்தின் அறைக்கு வந்து, அத்தான், உங்களிடம் லேப்டாப் இருக்கிறதல்லவா, ஏதாவது ஒரு நல்ல திரைப்படம் போடுங்கள் என்றாள். ரோஹித் லேப்டாப்பை திறந்து படம் தேடத் தொடங்கினான். டிம்பிள் தலையணை வைத்துக்கொண்டு படுக்கையில் உட்கார்ந்திருந்தாள். ரோஹித் சொன்னான், அங்கே சோஃபாவில் உட்கார்ந்து படம் பார்க்கலாம் என்றான். ஆனால் டிம்பிள் இங்கே உட்கார்ந்து பார்ப்போம், சோபா ரொம்ப தூரத்தில் இருக்கிறது என்றாள். ரோஹித் தயங்கினான். பிறகு படுக்கையின் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டான். திரைப்படம் தொடங்கியது. படத்தின் நடுவில் டிம்பிள் திடீரென ரோஹித்தின் கையை பிடித்து சொன்னாள், அத்தான், இந்த கதாநாயகி போன்ற ஒரு பெண் உங்களுக்கு கிடைத்திருந்தால் என்றாள். அதற்கு ரோஹித் சொன்னான், உன் அக்காவை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று மட்டும் சொன்னான். டிம்பிள் அமைதியானாள். பிறகு செல்லமாக, இல்லை, என் அக்காவை விட நான் தான் நல்லவள் என்றாள். பிறகு படம் முடிந்ததும் அவள் எழவில்லை. அத்தான், எனக்கு தூக்கம் வருகிறது, நீங்கள் விளக்கை அணைத்து விடுங்கள் என்றாள். ரோஹித் விளக்கை அணைத்தான். ஆனால் அவன் எழுந்து சோஃபாவுக்கு சென்று விட்டான். டிம்பிள் படுக்கையிலேயே தூங்கிவிட்டாள். ரோஹித் வெகு நேரம் வரை தூங்கவில்லை. அடுத்த பத்து பனிரெண்டு நாட்களும் இப்படியே கழிந்தன. டிம்பிள் நாள் முழுவதும் குறும்பு செய்தாள். ரோஹித் அவளை கண்டித்தான், அறிவுரை சொன்னான். ஆனால் மனதிற்குள் ரசித்தும் வந்தான். நேகாவுக்கு எந்த சந்தேகமும் வரவில்லை. தன் தங்கையும் கணவனும் இவ்வளவு நன்றாக பழகி வருவதில் அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். பிறகு ஒரு நாள் இரவு பனிரெண்டு மணி அளவில் டிம்பிள் ரோஹித்தின் அறைக்கு வந்தாள். நேகா தன் வேலை காரணமாக இரண்டு நாட்களுக்கு வெளியூர் சென்றிருந்தாள். டிம்பிள் அழுது கொண்டே வந்தாள். ரோஹித் பயந்து விட்டான். என்னாச்சு டிம்பிள் என்று கேட்டான். அவள் கட்டிலில் அமர்ந்து அழத் தொடங்கினாள். அத்தான், என் பாய் ஃப்ரெண்ட் அவன் என்னை பிரிந்து சென்று விட்டான். அவன் வேறு ஒருத்தியை விரும்ப ஆரம்பித்து விட்டான் என்றாள். ரோஹித் அவள் அருகில் அமர்ந்தான். அட பைத்தியக்காரி, அழாதே, அவன் உனக்கு தகுதியானவன் இல்லை என்றான். டிம்பிள் இன்னும் பலமாக அழ ஆரம்பித்தாள். ரோஹித் அவளை சமாதானப்படுத்தினான். டிம்பிள் திடீரென அவனை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். ரோஹித்தின் இதயம் பலமாக துடித்தது. சிறிது நேரம் கழித்து டிம்பிள் ரோஹித்தை நிமிர்ந்து பார்த்தாள். கண்ணீர் நிறைந்த கண்களால் ரோஹித்தை பார்த்து, அத்தான், நீங்கள் மிகவும் நல்லவர் என்றாள். ரோஹித் மெதுவாக அவளை பார்த்து அவளிடம், போதும் டிம்பிள், இப்போது தூங்கு, எல்லாம் சரியாகிவிடும் என்றான். டிம்பிள் அமைதியாக எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டாள். அன்று இரவு ரோஹித்துக்கு தூக்கம் வரவில்லை. தான் தவறான பாதையில் செல்வதாக அவன் நினைத்தான். அடுத்த நாள் முதல் டிம்பிள் முற்றிலும் மாறிவிட்டாள். குறும்பு இல்லை, கேலி இல்லை, அமைதியாக மட்டுமே இருந்தாள். ரோஹித்துக்கு வருத்தமாக தொடங்கியது. ஒரு நாள் அவன் டிம்பிளை பால்கனிக்கு அழைத்து, டிம்பிள், நடந்தது நடந்துவிட்டது. உன் காதலன் உனக்கு தகுதியானவன் இல்லை. நீ அதை பற்றி கவலைப்படாதே. உனக்கு வேறு யாராவது நல்லவர் கிடைப்பார் என்றான். டிம்பிள், இல்லை அத்தான், உங்களைப் போல யாரும் கிடைக்கவில்லை என்றாள். ரோஹித் சொன்னான், கிடைப்பார் பைத்தியக்காரி, நீ கவலைப்படாதே என்றான். டிம்பிள் கண்களில் கண்ணீருடன் தலையசைத்தாள். அத்தான், என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களிடம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டேன். என் துக்கத்தையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள்ள எனக்கு வேறு யாரும் இல்லை என்றாள். நேகா அக்காவிடம் நான் இதை கூறியிருந்தால் அவள் என் மீது கோவப்பட்டிருப்பாள். நான் தனியாக இருப்பதை உணர்ந்தேன். நீங்கள் என்னை ஒருபோதும் தவறாக நினைக்கவில்லை. அதனால்தான் நான் உங்களிடம் எல்லாவற்றையும் சொன்னேன் என்றாள். ரோஹித் அவளது தலையில் கை வைத்தான். பரவாயில்லை, இப்போது சிரி என்றான். டிம்பிள் சிரித்தாள். அன்றிலிருந்து இருவருக்கும் இடையில் ஒரு அற்புதமான நட்பு உண்டானது. இப்போது குறும்பு இல்லை, பயமும் இல்லை, வெறும் தூய்மையான உறவு. பிறகு டிம்பிள் விடுமுறையை முடித்துவிட்டு விடுதிக்கு திரும்ப சென்றாள். போகும்போது ரோஹித் அவளை பார்த்து, நன்றாக படி, ஏதாவது கஷ்டம் என்றால் எனக்கு போன் செய் என்றான். டிம்பிளின் கண்கள் நிரம்பின. அத்தான், நீங்கள் என் மிகச்சிறந்த நண்பர் என்றாள். பிறகு இருவரும் பல மாதங்களாக போனில் பேசி வந்தனர். டிம்பிள் தன் காதலை மறந்தாள். புதிய வாழ்க்கையை தொடங்கினாள். ரோஹித் மற்றும் நேகாவின் வாழ்க்கையும் நன்றாக சென்று கொண்டிருந்தது. ஒரு வருடம் கழித்து டிம்பிளுக்கு திருமணம் நிச்சயமானது. மாப்பிள்ளை கனடாவில் நிரந்தரமாக குடியேறியவர். முதலில் டிம்பிளுக்கு கோபம் வந்தது. பிறகு ரோஹித்திடம் பேசினாள். ரோஹித் நிறைய அறிவுரை சொன்னான். பார் டிம்பிள், அம்மா அப்பா பேச்சை கேள். அவர்கள் உனக்கு நல்லதுதான் யோசிக்கிறார்கள். நீ மிகவும் புத்திசாலி. நீ எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்றான். பிறகு திருமண நாள் வந்தது. டிம்பிள் மணமகளாக இருந்தாள். அவளது அழகு பார்க்க பார்க்க திகட்டவில்லை. விடைபெறும் நேரத்தில் அவள் ரோஹித் அருகில் வந்தாள். அவனுடைய காதில், ரோஹித், நீ எனக்கு சரியான வழியை காட்டினாய். நான் எப்போதும் உன் தங்கையாகவே இருப்பேன் என்றாள். ரோஹித்தின் கண்களும் நிறைந்தன. திருமணத்திற்கு பிறகு டிம்பிள் கனடா சென்றாள். இருவரும் வாட்ஸ்அப்பில் பேசி வந்தனர். இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவள் தன் மகள் புகைப்படத்தை அனுப்பினாள். ரோஹித்தும் நேகாவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். நேகா சொன்னாள், பார், நம்ம டிம்பிள் அம்மாவாகிவிட்டாள் என்றாள். பிறகு ஐந்து வருடங்கள் கழித்து டிம்பிள் தன் மகள் தியாவுடன் இந்தியா வந்தாள். விமான நிலையத்தில் ரோஹித் அவளை அழைத்துச் செல்ல சென்றான். டிம்பிள் இப்போது ஒரு முழுமையான பெண்மணியாக தோன்றினாள். ஆனால் கண்களில் அதே குறும்பு இருந்தது. அவள் ரோஹித்தை பிடித்து கொண்டு, ரோஹித், நீ துளி கூட மாறவில்லை. இப்போதும் அதே அளவுக்கு அழகாக இருக்கிறாய் என்றாள். ரோஹித் சிரித்தான். அவன் சொன்னான், நீ இப்போதும் அதே அளவுக்கு பைத்தியமாக இருக்கிறாய் என்றான். தியா கேட்டாள், அம்மா, இந்த அங்கிள் யார் என்று கேட்டாள். டிம்பிள் சிரித்தாள். இவர் உன் மாமா இல்லை, உனக்கு மிகவும் பிரியமான பெரியப்பா மற்றும் என்னுடைய சிறந்த நண்பர் என்றாள். வீட்டிற்கு வந்ததும் நேகாவும் டிம்பிளும் ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டு அழுதனர். இரவு முழுவதும் அனைவரும் பால்கனியில் அமர்ந்திருந்தனர்.
டிம்பிள் ரோஹித்தை பார்த்து, உங்களுக்கு தெரியுமா ரோஹித், சில சமயம் எனக்கு தோன்றும், வாழ்க்கை எனக்கு எதை கொடுத்ததோ அதை விடவும் மிகச் சிறந்ததை கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் எனக்கு உங்களை போன்ற அத்தான் மற்றும் நண்பர் கிடைத்திருக்கிறார் என்றாள். ரோஹித் புன்னகைத்து, எனக்கோ உன்னை போன்ற குறும்புக்காரி, ஆனால் தங்கமான மனம் கொண்ட மைத்தினு கிடைத்தாள் என்றான். அன்று இரவு அனைவரும் சிரித்தனர், பேசினர், பழைய நாட்களை நினைவு கூர்ந்தனர். பால்கனியில் நில ஒளி ஏழு வருடங்களுக்கு முன் இருந்தது போலவே இருந்தது. தியா தூங்கிவிட்டாள். நேகாவும் களைப்படைந்து உள்ளே சென்று விட்டாள். ரோஹித்தும் டிம்பிளும் மட்டுமே இருந்தனர். காற்றில் லேசான குளிர் இருந்தது. அது டிசம்பர் மாதம் அல்லவா? டிம்பிள் காஃபி கப்பை கையில் சுழற்றி கொண்டே மெதுவாக கேட்டாள், ரோஹித், நாம் இவ்வளவு பெரியவர்களாக ஆவோம் என்று எப்போதாவது நினைத்தாயா? நான் அம்மாவாகிவிட்டேன். நீ இப்போதும் அதே போல்தான் தெரிகிறாய் என்றாள். ரோஹித் சிரித்தான். ரோஹித் சொன்னான், நீயும் அப்படியேதான் இருக்கிறாய். உன் பேச்சில் கனடாவின் ஆங்கிலம் கலந்துவிட்டது, அவ்வளவுதான். டிம்பிள் அமைதியாக இருந்தாள். பிறகு, உனக்கு நினைவிருக்கிறதா, நான் அழுது கொண்டே உன் அறைக்கு வந்த அந்த இரவு? நான் உண்மையில் உடைந்து போயிருந்தேன். அன்று நீ என்னை தள்ளிவிட்டிருந்தால் ஒருவேளை நான் மீண்டும் வந்திருக்கவே மாட்டேன் என்றாள். ரோஹித் சொன்னான், நான் அன்று உன் கவலையை கேட்காமல் இருந்திருந்தால் இன்று நாம் ஒருவேளை பேசிக்கூட இருக்க மாட்டோம் என்றான். டிம்பிள் அவனை பார்த்தாள். கண்களில் ஏதோ பிரகாசம் மின்னியது. பிறகு புன்னகைத்தாள். நீ எப்போதும் அப்படித்தான் இருந்திருக்கிறாய். என் வாழ்க்கையின் மிகச் சரியான முடிவை நீதான் எடுக்க வைத்தாய் என்றாள். ரோஹித் அவளது கையை பிடித்தான். அவன் சொன்னான், நீ என் வாழ்க்கையின் மிகவும் பிரியமான புயல். அது வந்து சரியான இடத்தில் நின்றுவிட்டது என்றான். இருவரும் அமைதியானார்கள். எங்கோ தூரத்தில் ஒரு நாய் குரைத்தது. டிம்பிள் ரோஹித்தின் கையை பிடித்து கொண்டாள். பழைய நாட்களில் இருந்தது போல. ஆனால் இப்போது அதில் எந்த குறும்பும் இல்லை. வெறும் நிம்மதி மட்டுமே இருந்தது. தியாவுக்கு என்னை பற்றி சொல்லிவிட்டாயல்லவா என்று ரோஹித் மெதுவாக கேட்டான். அதற்கு டிம்பிள், ஆமாம், உன் பெரியப்பா கொஞ்சம் கண்டிப்பானவர், மிகவும் திட்டுவார் என்று சொன்னேன் என்று சொல்லி டிம்பிள் சிரித்தாள். அதற்கு தியா சொன்னாள், அவள் எனக்கு அப்படிப்பட்ட பெரியப்பாவை தான் பிடிக்கும் என்று சொன்னாள். பிறகு இருவரும் சிரித்தார்கள். இரவு ஆழமாகிக் கொண்டே சென்றது. பழைய நாட்கள் எங்கோ பின்னால் மறைந்து விட்டது. இப்போது ஒரு தூய்மையான ஆழமான நட்பு மட்டுமே இருந்தது. அது டிம்பிள் அக்காவுக்கு சந்தேகத்தை கொடுக்கவில்லை. அவர்களின் நட்பு சரியான நேரத்தில் ஒருவருக்கொருவர் தாங்கிக் கொண்ட இரண்டு மனிதர்களின் அன்பு, அவ்வளவுதான். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் மனைவியின் சகோதரி நமக்கும் சகோதரி போன்றவள்தான். அவளுடைய இன்பம் துன்பங்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான சரியான வழிகாட்டுதலை நாம் கொடுத்துவிட்டால் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி செல்வார்கள். எந்தவித தவறான எண்ணம் வைத்துக்கொண்டோ அவர்களிடம் பேசவோ பழகவோ கூடாது.
அவர்களுக்கு நம் மீது காதல் ஏதேனும் ஏற்பட்டால் அவர்களை சரியான பாதையில் திசை திருப்பி அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை துணை கொண்டு வந்து அவர்களிடம் சேர்த்து ஒரு தந்தையைப் போல அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகிறது இந்த கதை. நம்முடைய மைத்துனி என்பவள் நம்முடைய சகோதரி போன்றவள். அவளுக்கான சரியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.